அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு ஒன்று வந்திருக்கு. இந்த வீடு தான் பாருங்கள். இது பாதை. இங்கே உங்களுக்கு வீடுகளெல்லாம் இருக்குது. இதுதான் பாதை பார்த்துருங்க. சின்ன பாதை தான். ஆட்டோ எல்லாம் வந்து கிடையாது, பைக்கு தான் வரும். சின்ன பாதை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் to Colachel ரோட்டில் மணவாளக்குறிச்சி பக்கம் சேரமங்கலம். சேரமங்கலத்தில் இருக்குது. உங்களுக்கு இதுலேருந்து மெயின் ரோட்டுக்கு ஒரு 100 மீட்ரு தான் போகணும். 100 மீட்டரில் ஒரு 200 மீட்ரு போகணும். 200 மீட்ரு வரும் பார்த்துருங்க இந்த வீடு. சுபாசனம் 4.5 4.
4 சென்ட் இடம். இது டேங்க் இருக்கு.
வீட்டுக்குள்ளே பாதை, இந்த பாதை தான், சின்ன பாதை தான். 4 சென்ட் இடம் பார்த்துருங்க. 4 சென்ட் இடம், போர் இருக்குது. வீடு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி தங்கிடலாம். ஒரு சின்ன ஒரு ஃபேமிலி. போர் இருக்குது. மேலே உங்களுக்கு டேங்க் வசதி எல்லாம் இருக்குது பார்த்துருங்க. கரண்டெல்லாம் இருக்குது. சேரமங்கலம் பக்கம், உங்களுக்கு வந்து மணவாளக்குறிச்சி பக்கம் டேங்கெல்லாம் வச்சுருக்காங்க. வீட்டில் ஆள் இல்லை. 16 லட்ச ரூபா கேட்குறாங்க. 16 லட்ச ரூபா கேட்குறாங்க. கொஞ்சம் குறைச்சிக்கலான்னு வேறு சொல்கிறாங்க. யாருக்காவது சிம்பிளான லோ பட்ஜெட்டில் இருக்கா வீடுகள் வாங்கணும், ஆனால் வழி குறவு, லோ பட்ஜெட்டில் வீடு வாங்கணும்னு உள்ளவங்க இந்த வீட்டுக்கு வாங்கலாம். இந்த வீடு ஆப்போசிட்டில் எல்லாம் வீடு தான். எல்லா வீட்டுக்கும் வழி இப்படி தான் இருக்குது. சின்ன சின்ன வழி தான். பக்கத்தில் என்ன ஒரு வீடு வேலை நடந்துகிட்டு இருக்கு. பின்னாடி கொஞ்சம் பருமற இடம் கிடக்கு பாருங்கள். 16 லட்ச ரூபா கேட்குறாங்க. கொஞ்சம் குறைக்கலான்னு சொல்கிறாங்க. 4 சென்ட்டு வீடு பரவாயில்ல. கொஞ்சம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும், மெயின்டெனன்ஸ் பண்ணணும் வீடு. நம்ம மணவாளக்குறிச்சி பக்கம் சேரமங்கலம், கள்ளத்தி விளை, சேரமங்கலம் இந்த ஏரியா தான். வீட்டில் ஆள் இருக்காது, இல்லை.
வீட்டில் ஆள் இல்லை, வீடு போட்டு. உங்களுக்கு போர் இருக்குது, போர் வசதியோடு இருக்குது பார்த்துருங்க. 4 cent வழி, சின்ன பாதை. யாருக்காவது லோ பட்ஜெட்டில் ஒரு வேளை 14கெல்லாம் தந்தாலும் தருவாங்க. லோ பட்ஜெட்டில் யாருக்காவது வீடு வாங்கணும்னு உண்டுன்னா 4 சென்ட்டில் ஒரு வீடு இருக்குது பார்த்துருங்க. நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிவிடுங்க. 8903913495, 8903913495 இந்த நம்பருக்கு Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்டுருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும்னா நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிவிடுங்க. Okay, thank you.